Darling Dambakku.
அர்ஜென்ட்டாக அமௌண்ட் தேவைப்படுது, யாருக்கு ஃபோன் பண்ணலாம்? இருக்கவே இருக்கா நம்ம உத்ரா, போடுவோம். ஹலோ உத்ரா, மொபைலை சுவிட்ச் ஆஃப் எதுவும் பண்ணிடலையே?
ஆ சொல்றியா ஆர்த்தி? ஏன் என்னாச்சு?
பயந்துட்டேன்டி, ரொம்ப எமர்ஜென்சி உத்ரா, என்னோட லைஃபே போற சுச்சுவேஷன்ல இருக்கேன்.
என்னடி ஆச்சு சொல்றி?
நான் வாழணுமா இல்லை உயிர் தோழி சாகணுமான்றது நீ தான் உத்ரா முடிவு பண்ணணும்.
ஏய் பயமா இருக்குடி, சும்மா பயமுறுத்தாதடி, பில்டப் கொடுக்காம என்ன ஆச்சுன்னு சொல்லு.
அவ்வளோ எமர்ஜென்சியா ஒரு 5000 ருபீஸ் தேவைப்படுதுடி.
அட கருமமே, இதுக்கு தான் இவ்வளோ பேசினியா நீ?
நான் என்னடி பண்றது, லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்ல இருக்கேன் உத்ரா. நீ இல்லைன்னா வேற யாரையும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா?
சரி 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 அழாத. என் அக்கௌண்ட்ல ஒரு 4000 இருக்கும்னு நினைக்கிறேன், நான் சென்ட் பண்ணி விடுறேன்.
4000 ரூபாய் தானா? அவ்வளோதான், நான் போயிடுச்சு, அவ்வளோதான் காலி.
சரி, என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு 1000 ரூபாய் கடன் வாங்கி 5000 அமுச்சு விடுறேன், அழாத.
அப்பா thanks D. எண்ணி ஒரே வாரத்துல உன் அமௌண்ட்டை கரெக்டாக உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டி, கவலையே படாத, தைரியமா கொடு.
பரவாயில்லடி, உன்னால எப்போ முடியுதோ அப்போ கொடு.
சரி உத்ரா, சரி உத்ரா, thanks D, thanks D.
Aarthi சொல்றியா ஆர்த்தி?
ரொம்ப சாரி டி, என்னால் சொன்ன மாதிரி 1 வீக்ல காசு திருப்பி தர முடியல.
சி பரவாயில்ல விட்ரி, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல உன்னால எப்போ முடியுமோ அப்போ கொடுன்னு.
எமர்ஜென்சிக்கு ஹெல்ப் பண்ண உன்கிட்டயே டைம்க்கு கொடுக்க முடியலடி.
நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுற அளவுக்கு எதுவுமே நடக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னால் எப்போ முடியுமோ அப்போ கொடு, சரியா?
உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் உத்ரா. Thanks.
சரிடி பாய். ஒரு வாரத்தில் காசு திருப்பி தரேன்னு சொன்னா ஒரு மாதம் ஆக போகுது, இன்னும் காசு தரவே இல்லையே. ஒருவேளை வழக்கம் போல ஏமாந்துட்டோமோ? எதுக்கும் நம்மளே கால் பண்ணி கேட்போம்.
உத்ராவா? ஹலோ சொல்லுடி.
கம்மிங் சாட்டர்டே என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டே வருது, கிஃப்ட் வாங்கணும், கொஞ்சம் அந்த காசை திரும்ப கூட.
நீ போய் என்ன கிஃப்ட் வாங்கலான்னு மட்டும் பார்த்து வை, உனக்கு 2 நாள்ல உன் அக்கௌண்ட்ல காசு வந்து சேரும், சரியா?
சரிடி. ச்சே நல்லவ தான் போல, நம்ம தான் தப்பா நினச்சிட்டோம்.
ஐயோ உத்ரா கால் பண்றாளே. ஹலோ சொல்லு உத்ரா, வெளியே இருக்கேன், சீக்கிரம் சொல்லு.
என்னடி காசு வாங்கினதுலேருந்து ரொம்ப பிஸியாகவே இருக்க?
நீ தானடி சொன்ன எப்போ ஃப்ரீயா இருக்கியோ அப்போ தான்னு, அதனால தான் நானும் சில்லா விட்டேன்.
ஸோ தெரியாம சொல்லிட்டேன்டி, உன்கிட்ட அந்த டயலாக் சொன்னது ரொம்ப தப்பு, தயவு செஞ்சு காசை திருப்பி குடுறி.
ஓ சாரி my dear, இப்போ என் கையில காசு இல்லை.
என்னது காசு இல்லையா?
இல்லடி அக்கௌண்ட்ல இல்லைன்னு சொன்னேன், கையில இருக்கு. வீட்டில் தானே இருக்கே நீ?
ஆமா.
வீட்லயே எங்கேயும் போயிடாத, நான் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வந்து தந்துடுறேன், சரியா?
ம் சரி
ஆ பாய்டி.
வாடி ஆர்த்தி.
பா என்னோட பிஸி ஷெட்யூல்ல டைமே இல்லை தெரியுமா, ஏதோ நீ இத்தனை ஃபோன் பண்ணதுனால நான் இன்னைக்கு வந்தேன்.
போதும் காசு கொடு.
இந்தாடி, அவசர அவசரமாக ரெடி பண்ணது. 3000 இருக்கு, செக் பண்ணிக்கோ.
3000ஆ? 5000 ரூபாய் வாங்கின?
நியாயமான விஷயம் தான், ஆனால் இதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ண தெரியுமா? ஏதோ நீ ஃபோன் கீன் பண்ணி அழுவுறியேன்னு கொடுத்தேன்.
இதையாச்சும் கொடுத்தியே தெய்வமே. கிளம்பு.
ஏதாவது ஹெல்ப்னா கூப்பிட்றேன்.
இதுக்கு மேலையா? என்னடி 2500 தான் இருக்கு.
200 ரூபாய் ஆட்டோக்கு சரியா போச்சு, எமர்ஜென்சிக்கு வந்தேன்ல.
இனிமே யாருக்காவது கடன் கொடுப்ப நீ? என்ன கொடுமை டார்லிங் இது.
வலையினில் மாட்டி எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.